ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீ சரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ர நாமாவளி ஸ்லோகம் 601. ஓம் பூர்ண கிருபாநிதயே நமக. முழுமையான அருட்செல்வருக்கு நமஸ்காரம். ஸ்ரீ சாய் பாபா அவதரித்ததன் நோக்கமே மக்கள் அனைவருக்கும் பாரபட்சம் இல்லாமல் தமது கிருபையை அருளை வாரி வழங்கி அவர்கள் துயர் துடைத்து படிப்படியாக அவர்களை நல்வழியில் நடக்கச் செய்து ஆன்மீகத்தில் ஈடுபட செய்ய வேண்டும் என்பதே. பாபா பூத உடலில் இருந்த நாள்களில் மட்டுமல்லாது இன்றும் உலகில் எங்கெங்கோ இருக்கும் பக்தர்களுக்கு சீரடிக்கு செல்லாமலேயே நினைத்த மாத்திரத்தில் பாபா அருள் புரிவதை காணலாம். பாபாவின் மிக செல்லமான குழந்தையாக கருதப்பட்ட ரேகே கூறுகிறார், ஒருவர் பாபாவின் பக்தராவது எப்படி, அவருடைய கிருபையை பெறுவது எப்படி என்று கேட்டால் அவர் முழு மனதுடன் பாபாவை தியானித்து பிரேமையுடன் இதயத்தை அர்ப்பணிக்க வேண்டும் என்பதே என் பதிலாகும் என்று கூறுகிறார். சீரடி சுற்றுச்சூழ்நிலை உதவக்கூடியதாயினும் சீரடிக்கு சென்றுதான் பாபாவை அருளை பெற வேண்டும் என்பதில்லை. புலனடக்கம் செய்து பாபாவை பக்தியுடன் தியானம் செய்தால் போதும். அவன் எதையெல்லாம் பெற தகுதி படைத்திருக்கின்றானோ அவை அனைத்தையும் பாபாவின் கிருபையால் நிச்சயம் பெற்றுவிடலாம். ஸ்லோகம் 602. ஓம் பூர்ணச்சந்திர சமாக்லாதினே நமக. முழு மதியை போன்று குளிர செய்பவருக்கு நமஸ்காரம். முழு நிலா தான் எவ்வளவு மகிழ்ச்சிகரமான ஒளி கிரணங்களை வீசி பகலில் வெப்பத்திற்கு மாற்றாக குளுமையை தந்து மெய்மறக்க செய்கிறது. இளம் காதலர்களின் அன்பை பெருக்கி இன்பம் ஊட்டுகிறது. தாய்மார்கள் தங்கள் குழந்தைகளுக்கு இந்த நிலவை காட்டி உணவு ஊட்டுகிறார்கள். எங்கிருந்தோ வரும் பக்தர்கள் ஒவ்வொருவரும் மசூதி படிகளில் ஏறி பாபாவை தரிசித்த மாத்திரத்திலேயே பாபாவின் முகம் முழு மதி போல் குளுமையான கிரணங்களை வாரி வழங்குவதை உணர்கிறார்கள். அந்த குளிர் கிரணங்கள் அவர்கள் இதயங்களில் பாய்ந்து ஒருவித சொல்ல இயலாத ஆனந்தத்தை அளித்துள்ளதாக சில பக்தர்கள் தங்கள் அனுபவங்களில் கூறியுள்ளார்கள். ஸ்லோகம் 603. ஓம் பூர்ண காமாய நமக. எல்லா விருப்பங்களும் நிறைவேற்றப்பட்டவருக்கு நமஸ்காரம்.
பாபாவுக்கு விருப்பங்கள் ஏது? அவர் எந்த விதமான விருப்பமும் இல்லாதவர் என்பதையே இப்படி மாற்றி கூறியுள்ளார். எனக்கு மூ உலகங்களிலும் செய்ய வேண்டிய கடமை ஒன்றுமில்லை, அடைய வேண்டியது எதுவும் இல்லை. ஆயினும் கூட நான் கர்மா செய்வதிலேயே ஈடுபட்டுள்ளேன். அப்படி நான் ஈடுபடாமல் இருந்தால் பெரிய தீங்கு விளையும். ஏனெனில் மனிதர்கள் எல்லா விதங்களிலும் என் வழியை பின்பற்றுகிறார்கள் என ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா கூறுகிறார். முற்றிலும் பற்றற்றவரான பாபாவிற்கு ஆசை என்ன இருக்க முடியும்? ஆகவே அவருக்கு செயல்பட வேண்டிய அவசியம் இல்லை. அவர் வாழ்ந்ததே மக்களுடைய துயர் துடைத்து அவர்களுக்கு நலன்கள் அளிக்கவே. ஸ்லோகம் 604. ஓம் பூர்வஜாய நமக. முதன் முதலில் தோன்றியவருக்கு நமஸ்காரம். பரமாத்மன் என்பது பரம்பொருள் என இறைவனுடைய அருவமான நிலை அழைக்கப்படுகிறது. அந்த அருவமான பரமாத்மனுக்கு பிறப்பு கிடையாது. எப்போது தோன்றினார் என யாராலும் அறிய முடியாது. ஆகவே முதன் முதலாக தோன்றியதாக அறியப்படுகிறது. ஸ்ரீகிருஷ்ணனாக அவதரித்த பரமாத்மா நான் எல்லா உயிரினங்களின் உள்ளத்திலும் ஆத்மாவாக இருக்கிறேன் என கூறுகிறார். பாபா ஆத்மானுபவம் பெற்று பரமாத்ம ஸ்வரூபத்தை பெற்று விட்டவர். அந்த பரமாத்ம ஸ்வரூபியான பாபா முதன் முதலில் தோன்றியவராக போற்றப்படுகிறார். அப்படி போற்றப்பட்டது வெளி உலகில் காணப்பட்ட பாபாவின் உடல் அல்ல, அவருள் இருந்து மகா சமாதிக்கு பின்னரும் இயங்கு கொண்டிருக்கும் பரமாத்மா ஸ்வரூபம். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.